இன்னைக்கு மகாராஷ்டிரம் ஜார்க்கண்டினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. பிஜேபி மகாராஷ்டிரத்தில் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஜார்க்கண்டில் ஏற்கனவே இருந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டு முன்னேறி இருக்கிறது. ஆக பாஜக விழுந்துவிடும், தேய்ந்துவிடும், மாய்ந்துவிடும், ஓய்ந்துவிடும் என்று கனவு கண்டவர்கள், தவறாக பிரச்சாரம் செய்தவர்கள் முகத்திலே மக்கள் கரிபூசி இருக்கிறார்கள். இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பாஜக ஏற்கனவே மராட்டியத்தில் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின்னாலே வெற்றி பெற்று வந்தது. அதாவது மராட்டிய காங்கிரஸ் கையில் இருந்துச்சு ஏற்கனவே. அதற்கு பின்னாலே அங்க நிழல் உலக தாதாக்கள் தாவூத் இப்ராஹிம் போன்றவர்களெல்லாம் தோன்றி அதன் மூலமாக இந்து மக்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு அதன் விளைவாக பால் தாக்கரே போன்றவர்கள் தோன்றி சிவசேனா உருவாக்கப்பட்டது. அதனுடைய வெளிப்பாடாக சிவசேனாவோடு பாஜக கூட்டணி சேர்ந்து 2 முறை ஆட்சி அமைச்சோம். சென்ற முறை ஆட்சியில் சில ஃப்ரிக்ஷன்ஸ், அதனால் என்னாச்சு, வெளியே வந்தோம். வெளியே வந்து ஒரு தின்னு நேரோ மார்ஜினில் இந்த 2-3 வருஷத்தை ஓடிக்கிட்டு இருந்தோம். இப்போது மக்கள் வந்து பிஜேபி வராது என்று பிஜேபி எதிர்ப்பு பத்திரிகைகள் ஆரூடம் சொன்னபோது மக்கள் அடித்து நொறுக்கி பெரிய அளவில் 222 இடங்கள்ல வெற்றி பெற வச்சு மிகப்பெரிய அறுதி பெரும்பான்மை கொடுத்திருக்கிறார்கள். ஆக என்ன செய்தி? 1 + 1 = அரசியலில் 3. அந்த வகையில் இந்த கட்சி அந்த கட்சியை சேர்ந்தா கூட்டணி வந்துடும் சொல்லி இதுவரை சொல்லி கொடுத்தார்கள். ஏதாவது 2-3 ஃப்ரீ பீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஓட்டு வந்து ஜெயிச்சிரும்னு சொல்லி கொடுத்தார்கள். ஆனால் மராட்டிய மக்கள் இதற்கு மிகப்பெரிய சவுக்கடி கொடுத்திருக்கிறார்கள். எப்படி? இந்து எண்ணங்களுக்கு எதிராக உருவான ஒரு அலையன்ஸ், அந்த அலையன்ஸில் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசிய சிவசேனா போய் கூட்டணி எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு சேர்ந்தாங்க. ஒட்டாத மனமும் சரி கொள்கையும் சரி ஒட்டாத கூட்டணியில போய் சேர்ந்துட்டா ஜெயிச்சிருவோம்னு நினைச்சு போனாங்க. பாவம், மரண அடி. கொள்கை சித்தாந்தங்களுக்கு மாறாக ஓட்டு எண்ணிக்கையில் வெளியே வந்துருவோம்னு சொன்னதை மராட்டிய மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். ஃப்ரீ பீஸ் 2000 கொடுத்ததை 3000 மாத்தினா ஓட்டு போட்டுருவோம் அப்படிங்கிறதையும் மராட்டிய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். எனவே மராட்டிய தேர்தல் வந்து ராமர் கோவிலுக்கு எதிரானவர்கள், இந்துக்களை வந்து தீவிரவாதி என்று சொன்னவர்களுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள்.
நிறைய மோடி அரசாங்கம் சாதனைகளை செய்திருக்கு, அதற்கு ஓகே சொல்லியிருக்கிறார்கள். அதோடு ஜார்க்கண்ட்லேயும் நிறைய கணக்கு போட்டாங்க. ஆனால் ஜார்க்கண்டில் போன தடவை பிஜேபி 25, இந்த தடவை 28, 29 சீட்டுகளுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறது. ஓட் பர்சன்டேஜ் கூடியிருக்கிறது. ஒரு படியிலிருந்து அடுத்த படியை நோக்கி சென்றிருக்கிறது. வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியல, அவ்வளோதான். அதனால இந்த மராட்டிய மற்றும் ஜார்க்கண்ட் தேர்தல் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் சேர்த்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, பிஜேபிக்கு சேர்த்த பலம் பிஜேபிக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கு. அந்த பாராளுமன்ற பை எலெக்ஷன் மராட்டியத்தில் நடந்ததில் அதுக்கு முன்னால் தோத்த அதே இடத்துல இன்னைக்கு பிஜேபி ஜெயிக்க வச்சிருக்கிறார்கள் மக்கள். அதாவது நாட்டு மக்கள் பிஜேபிக்கு வலு சேர்க்கிறார்கள், மோடிக்கு வலு சேர்க்கிறார்கள். அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்து வருகின்ற மாநில தேர்தல்கள் மற்றும் தேர்தல்களிலெல்லாம் பிஜேபி இன்னும் பலமூட்டப்பட்ட, மெருகூட்டப்பட்டதாக மக்களுக்கு பணி செய்வதற்காக பலமான மேண்டேட், உத்தரவாதத்தை மக்களிலிருந்து பெறும் என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது.